மூன்று வகையான ஆற்றலை நம்மிடையே கொண்டுட்டு வரணும், நம்ம பிள்ளைகளுக்கு ஏற்படுத்தணும். அந்த மாற்றல், மூன்று வகையான ஆற்றல் வராம முஸ்லிம் சமூகத்தினுடைய வளர்ச்சி சாத்தியம் இல்லை, பாதுகாப்பு சாத்தியம் இல்லை, கண்ணியம் சாத்தியம் இல்லை. மூன்று வகையான ஆற்றல் வேணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அறிவாற்றல் மிக்க சமூகமாக முஸ்லிம் சமூகம் மாறி ஆகணும். நீங்க என்ன காரணமும் சொல்ல முடியாது. நவீன அறிவாற்றல் மிக்க சமூகமாக முஸ்லிம் சமூகத்தை மாற்றி எடுத்தாகணும். கோவை முஸ்லிம்களை மாற்றி எடுத்தாகணும். தமிழக முஸ்லிம் சமூகத்தை மாற்றி எடுத்தாகணும். இதை தாண்டி வேற ஏதாவது வளர்ச்சிக்கான ஒரு சோர்ஸ் ஏதாவது ஒண்ணு இருக்குதான்னு நீங்க காட்டுங்க. அதை பயன்படுத்தினா முஸ்லிம் சமூகம் வளர்ச்சி அடைஞ்சிருந்து ஒண்ணு காட்டுங்க. இது அல்லாத ஒண்ணு. அறிவாற்றல், நாலேஜ் பவர். இரண்டாவது பொருளாற்றல், செல்வம். அறிவாற்றல், செல்வம். மூன்றாவது கலாச்சார ஆற்றல், கல்ச்சுரல் பவர். இந்த மூன்றையும் முஸ்லிம் சமூகத்துல வளர்த்தெடுக்காம எதையாவது ஒன்ன வச்சு முஸ்லிம் சமூகத்தினுடைய முன்னேற்றம் சாத்தியம்னு ஒண்ணு கூட நீங்க காட்ட முடியாது. இந்த உலக வரலாற்றுல இதுவரைக்கும் சமூகங்கள்ல மாற்றம் ஏற்பட்டு, சமூகத்தை விடுங்க, ஒரு மனிதனிடம் மாற்றம் வந்திருக்கிறது, ஒரு குடும்பத்துல மாற்றம் வந்திருக்கிறது, ஒரு சமூகத்துல, ஒரு நாட்டுல மாற்றம் வந்திருக்கிறது. இந்த மூன்று வகையான ஆற்றல் இல்லாமல் மாற்றம் வந்ததே கிடையாது. இந்த மூன்றுல ஒண்ணுதான் இருக்குது, பாக்கி ரெண்டு இல்லைன்னாலும் மாற்றம் வராது. எல்லோரிடமும் செல்வம் இருக்குது, கல்வி இல்ல, கலாச்சாரம் இல்ல, நெவர், சான்ஸே கிடையாது. எல்லோரிடமும் அறிவு இருக்குது, பொருளும் இல்ல, கலாச்சாரமும் இல்ல, சான்ஸே கிடையாது. கல்ச்சுரலி என்ரிச்டு பீப்புள்ஸ், கலாச்சார ரீதியாக உயர்வான மக்கள். நவீன அறிவாற்றல் இல்ல, பொருளாதார ஆற்றல் இல்ல, வறுமையில கலாச்சாரம் எல்லாம் தொலைஞ்சிடும். வறுமை வந்து எல்லாத்தையும் மாத்தி அமைச்சிரும். இந்த மூன்று வகையான ஆற்றலும் ஒரு மனிதனுடைய சக்சஸ்க்கு, ஒரு குடும்பத்தினுடைய சக்சஸ்க்கு, கண்ணியத்துக்கு, ஒரு சமூகத்தினுடைய கண்ணியத்திற்கு இந்த மூன்றும் தூண்கள்.
அறிவாற்றல், பொருளாற்றல், கலாச்சார ஆற்றல், இந்த மூன்றும் கிடைக்கும் போதுதான் முஸ்லிம் சமூகத்துல மாற்றம் வரும். அதை தாண்டி வேற எந்த சோர்ஸும் கிடையாது. உங்க பிள்ளைகளை படிக்க வச்சே ஆகணும். உங்க பிள்ளைகளை செல்வந்தர்களை ஆக்கியே ஆகணும். உங்க பிள்ளைகளுக்கு கலாச்சாரத்தை கற்றுக் கொடுத்தே ஆகணும். பண்பாட்டை கற்றுக் கொடுத்தே ஆகணும். அதுதான் முஸ்லிம்களின் சமூக அரசியல் ஆளுமை திறன்.